வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நம்ம பகவான் ஆன்மாவில் அந்த savitri devi வந்து அமர்ந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நிகழ்வெல்லாம் என்ன மாதிரி எல்லாம் இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
மகான் ஸ்ரீ அரவிந்தருடைய வாழ்க்கையில் அவருடைய ஆன்மாவில் savitri devi வந்து அமர்ந்த பிறகு அவருடைய வாழ்நாளெல்லாம் எப்படி நகர்ந்தன என்பதை பற்றி அஸ்வபதி பெயரில் சாவித்திரியில் எழுதுகிறார். எந்த ஒரு மகானும் தன்னுடைய யோக வாழ்க்கையின் இப்படிப்பட்ட ரகசியங்களை யாரும் இதுவரை எழுதியதுமில்லை, இனி எழுதப்போவதும் இல்லை. பிரம்ம ரகசியங்கள், உணர்வுபூர்வமான இந்த விஷயங்களை அழகாக கோர்த்து கொடுத்திருக்கிறார். சாவித்ரி புத்தகத்தில் 32ஆம் பக்கத்தில் எழுதியிருக்கார், is centre was no more in earthly மைண்டுன்னு எழுதியிருக்கார். அப்படின்னா தன் சொந்த மூளையின் அறிவாற்றலால் பூமியில் செய்த அனைத்தையும் தன்வயப்படுத்தினால் யாரு? சாவித்திரி. அவருக்கு இருந்த அறிவு, அவருக்கு இருந்த பூமியில இருந்த எல்லாத்தையும் தன்வயப்படுத்திட்டார் பகவான் அரவிந்தரோடது. அடுத்து எழுதுறார், a power of seeing silence filled this limbs அப்படின்னு எழுதுறார். அப்படின்னா தன் உள்ளமும் மனமும் ஆன்மாவும் உள் உறுப்புகளும் வெளியில் இருக்கிற கைகளும் கால்களும் கண்களும் காதுகளும் எல்லாமே மௌனம் நிறைந்த இறை சாந்தி குடிகொண்டு விட்டதுன்னு சொல்றார். சாவித்திரி உள்ளே வந்த பிறகு அவர் அணு அணுவா என்ன சொல்றாருன்னா, மொத்தமாகவே ஒரு அமைதி, இறை சாநித்தியம் தனக்குள் ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்றார். இது பகவான் அரவிந்தருக்கு மட்டும் சாத்தியமானா நமக்கும் சாத்தியம்ங்கிறார். யாரு வந்து உள்ள உட்காரணும்? சாவித்திரி உள்ள வந்து உட்காரணும். நாம வணங்குறோம், சாவித்திரியை படிக்கிறோம், அவளை கண்ணால பார்க்கறோம், அவ உள்ள வந்து உட்காரணும். அப்பதான் அரவிந்தருக்கு ஏற்பட்ட இந்த அமானுஷ்யமான நன்மைகளை நாமளும் அடைய முடியும் தான் அவர் வெளிப்படையா சொல்றார். எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? நமக்கும் நடக்கிறதுக்கு வழிகாட்டுறார். மூளை அமைதியாயிடுச்சு அவருக்கு. மூளை அமைதியாயிட்டா முக்தி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த முக்தியும் அவர் கிடைச்சது. அடுத்து சொல்றார், caught by a voiceless white epiphany அப்படிங்கிறார். அந்த பரிபூரண பேச்சற்ற மௌன சாநித்தியத்தின் சக்தி, இறைவனின் தூய தரிசனம் எனக்கு கிட்டியது. அவருக்கு தரிசனம் கிட்டியிருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவின் தரிசனம் கிட்டியிருக்கிறது, சாவித்திரியினுடைய தரிசனம் கிட்டியிருக்கிறது. நாங்கள் ஒரு 8 பேர் திருப்பதிக்கு போயிருந்தோம். வெங்கடாஜலபதி தரிசனத்திற்கு போயிருந்த பொழுது வழக்கமாக ஒரு 400-500 மீட்டர் இடைவெளியிலிருந்து பார்ப்பது தான் வழக்கம் பொதுமக்களை பொறுத்தவரை. ஆனால் நாங்கள் உள்ளே அனுமதிக்கும் போது 4 அடி தூரத்தில் வரைக்கும் எங்களை அனுமதிச்சு விட்டார்கள். அது ஒரு விஐபியினுடைய பரிந்துரை என்பது எங்களுக்கு தெரியாது. ஏற்பாடு செய்தவர் அப்படி சொல்லாமல் எங்களை அனுப்பிவிட்டார். நாங்கள் உள்ளே போகும்போது பெருமாளை 4 அடி தூரத்திலே தரிசனம் செய்தோம். உலகத்தின் பெரிய விஐபிகளுக்கு என்ன செய்வார்களோ அதையெல்லாம் எங்களுக்கு செய்தார்கள். அப்பொழுது savitri devi கோயில் நிலம் டாக்குமெண்ட்டை வைத்திருந்தேன். அவருடைய திருவடியிலிருந்து துளசி எடுத்து கொடுத்தார்கள். இது சாவித்திரி ஏற்பாடா, கண்ணன் ஏற்பாடா? இப்பொழுது இங்கே நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த வரி எனக்கு அந்த ஞாபகத்தை கொடுக்கிறது. இதை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். இறைவனின் தூய தரிசனம் எனக்கு கிட்டியது. எனக்கு இப்போ கிட்டியிருக்குல்ல, பெருமாள் தரிசனம் கிட்டியிருக்குல்ல. இது யாருக்கு சாத்தியம்னு பகவான் சொல்றாருன்னா, சாவித்திரி வந்து உள்ளே அமர்ந்தால் தூய தரிசனம் உனக்கும் கிட்டுங்கிறார். இதுதான் புரிஞ்சுக்கணும். Into a vision that surpass forms அப்படின்னு எழுதுறார். அந்த பரிபூரண தரிசனம் எனக்கு இந்த புவியினுடைய ஆதிக்கத்திலிருந்து இதற்கு அப்பால் பியாண்ட் என்கிற நிலைகளை தெளிவாக என் மன ஆழத்தில் காட்டியது. உள்ள அந்த மன ஆழத்துல அப்பாலுக்கு அப்பால காமிக்குது. உள்ள நமக்கு நேரில் பார்த்தாலே நிறைய விஷயம் தெரியாது. பியாண்டுங்கிறது எங்க? அப்பாலுக்கு அப்பாலே எனக்கு காட்டியதுங்கிறார். என் புவி வாழ்வு, இந்த பூமியில் அவர் வாழ்ந்தார்ல, இந்த பொருள்களின் ஆதிக்கம், ஆசிரமம், வீடு, பங்களா, தோட்டம், இதெல்லாம் அவரை விட்டு நழுவி சென்றது. நமக்கு ரெண்டு முடி கொட்டினாலே ஐயோ போயிடுச்சே, கொட்டிடுச்சே, கொட்டிடுச்சேன்போம். அவர் ஆதிக்கத்தில் இருந்த எல்லா பொருள்களும் அவரை விட்டு நழுவி சென்றது. சாவித்திரி உள்ளே வந்தால் நாம் வைத்திருக்கிற பற்றெல்லாம் விலகி போகும். விலகி போனா என்ன அர்த்தம்? இந்த விலகல் எல்லாம் சாதாரணமானது, மிக உயர்ந்ததெல்லாம் உன்னை வந்தடையும்னு அர்த்தம். Into a living that surpass லைஃப்ங்கிறார். என் வாழ்வு அதுபோல இந்த பொருள் கொண்ட பிடியிலிருந்து இறை நிறை ததும்பும் வாழ்வாக மாறிவிட்டது. நம்ம வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி ததும்புறது உண்டு, ஆனந்தம் ததும்புறது உண்டு. இறைநிறை பேரானந்தம் ததும்பியதுங்கிறார். அதெல்லாம் கிட்டத்தட்ட நானும் அதை அனுபவிச்சுன்னு தான் இருக்கேன். இந்த வாழ்க்கையில இறையை நிலையை ததும்பணும். He neared the still consciousness sustaining all அப்படிங்கிறார். அந்த பேரண்டத்து பெருவெளி அகண்ட மௌனத்துள் கரைந்ததனால் பரம்பொருள் அருகில் சென்றடைந்தேன். பகவான் அரவிந்தர் பரம்பொருள் அருகில போய் நிற்கிறார். எப்படி சாத்தியம்? கரைதல்ங்கிற ஒரு விஷயத்தை அவர் எடுத்துக்கிறார். இறைவனோடு கரைதல். அப்படி கரைஞ்சா என்னாவும்? பரம்பொருளுக்கு கிட்டக போயிடலாங்கிறார். அப்படிதான் அஸ்வபதி போனாருன்னு அரவிந்தர் தன் அனுபவத்தை சொல்றார். இந்த உலகத்தின் அனைத்தையும் தன்னுள் அடக்கி அனைத்தையும் கவனித்துக் கொள்கிறது எது? நமக்குள்ள இருக்கிற பிரபஞ்ச Annai. எனக்கு எப்பொழுதும் உதவிக்கரம் நீட்டி அனைத்தையும் செய்து முடிக்கிறது.
எல்லாத்தையுமே செய்து முடிக்குதுங்கிறார். பகவான் அரவிந்தருக்குள் சாவித்திரி எப்பொழுது உள்ளே அமர்ந்தாலோ அதற்கு பிறகு எல்லாமே தானாக நடக்கிறது. எல்லாமே அவளே செய்து முடிக்கிறார். அவள் உதவிக்கரம் நீட்டிக்கொண்டே இருக்கிறாள். என்ன வேணும் என்று கேட்டு கேட்டு செய்து கொண்டே இருக்கிறாள். இது என் வாழ்விலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. சாவித்திரி அரவிந்தருடைய அகத்திலே அமர்ந்ததால் அவருக்கு உதவிக்கரம் நீட்டிக்கொண்டே இருந்தால் சாவித்திரியை சிலையாக நாம் எதிரிலே கண்டோம். அவளும் எனக்கு உதவிக்கரம் நீட்டிக்கொண்டே இருக்கிறாள். இது கண் கூட எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய விஷயம். பரிபூரணத்தின் உச்சத்தை அந்த பரமாத்மாவான கண்ணன் தந்த எபிபனி என்ற இறை தரிசனத்தை தான் பெற்ற ஒரு அபூர்வ நிலையை அவர் இப்படித்தான் எழுதுகிறார். Restored the stress of nature to God's calm அப்படின்னு எழுதுகிறார். துன்பம் நிறைந்த வழிகள், சிறையில் இருந்த பொழுது ஏற்பட்ட வழிகள், இன்பம் நிறைந்த வழிகள். அவர் ஆசிரியராக இருந்தார், கல்லூரியின் முதல்வராக இருந்தார், விடுதலை போராட்ட தலைவராக இருந்தார், புதுவை ஆசிரமத்தினுடைய பிரதான மேதகு குருவாக இருந்தார். அவர் என்ன சொல்லுகிறார் அரவிந்தர்? இந்த துன்பம் நிறைந்த வழிகள், இன்பம் நிறைந்த வழிகள் எல்லாம் மறைந்து இறைவனினுடைய மௌனமாக என்னுள் நிலைத்து நின்றது. இந்த வாழ்வுல நாம் எல்லாம் தேடுறது நமக்குள்ள ஒரு மௌனம் தானே. இவருக்கு இறை மௌனமே கிட்டிடுச்சுங்கிறார். அதுதானே யோகம், அதுதானே அரவிந்தம், அதுதானே Annai சொல்ற வழிகாட்டுதல். நம்ம எல்லாருக்கும் அந்த இறை பேரானந்த தரிசனத்தினாலே நாம் அமைதியாக பேரின்ப பெருவாழ்வை நாம் பேராமூர் அன்பினாலே நாம் ஒரு மௌனத்தினாலே ஆட்கொள்ள முடியும்னு நிரூபிச்சிருக்காரே. அவர் எழுதுகிறார், A vast unanimity ended life's debate அப்படின்னு எழுதுறார். அர்த்தமுள்ள அர்த்தமற்ற வாக்குவாதங்கள் எல்லாம் இறை மௌனத்தினாலே முடிவுக்கு வரப்பட்டது. அவ இறைவன் கொடுத்த மௌனம் அவருக்குள் வந்துவிட்டதால் அவரால் பேச முடியவில்லை. எதிரில் வருபவர்களும் என்னிடம் பேச முடியவில்லை. ஓர் மௌனம் என்னை சூழ்ந்து விட்டது. இந்த டிபேட் என்கிற விவாதங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட்டு விட்டது. என்னை சுற்றி எந்த விவாதங்களும் நடைபெற முடியவில்லை. இறை மௌனத்தால் நான் ஆட்கொள்ளப்பட்டு விட்டேன். இது நமக்கு கிடைச்சா இந்த சமூகத்தில் நம்ம தனித்த ஒரு பேரமைதியில் வாழ்ந்துட முடியுமே. எவ்வளோ தொல்லைகள் நம்மளை கிட்டக்க நெருங்க முடியாது. இப்போ நம்ம சுற்றி தொல்லைகள் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லை, பகவானுக்கு என்ன நடந்தது? எந்த டிபேட், எந்த வாதங்களும் அவரை சுற்றி நடைபெறாத அளவுக்கு இறை மௌனம் அவரை முடிவுக்கு கொண்டு வந்துட்டுன்னு சொல்கிறார் இல்லை. அப்போ யோக வாழ்வில் இதெல்லாம் சாத்தியம்னா நமக்கு அவர் வழி ஏற்படுத்தி வச்சிருக்கார். அவரை மாதிரி யோகம் பண்ணி தான் வரணும்னு சொல்லலை, ஆல்ரெடி அதை பலனாக நமக்கு இறக்கி வச்சிருக்கிறார் பூமியில். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த வாழ்வினுடைய முடிவு யமன்னு சொல்கிறோம். சாவித்ரி அப்படியா முடிவுங்கிற அந்த யமனை ஜெயிச்சு காமிச்சால அரவிந்தர் அதை நமக்கு சாவித்ரி மூலமாக எடுத்து காட்டிட்டார்ல. சாவித்ரி சாவித்ரி தான், aravindar aravindar தான், அரவிந்தம் என்றும் அரவிந்தம் தான்.
பகவான் பெற்ற அந்த பேரமைதியை நீங்க அதை அனுபவிச்சுட்டு வர்றதை நாங்களும் எல்லாமே பார்த்துட்டு தான் வரோம் வாழ்க்கையில. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே சாவித்திரி ஏன்னா நீங்க கொண்டு வந்து உட்கார வச்சுட்டீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்காத போகும்? ஆனா உங்களுக்கு கிடைச்சதையும் எங்களோட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் வாரம் வாரம் சாவித்திரி கிட்ட போனா என்ன நன்மை நடக்கும் அப்படின்றத எங்களுக்கு எடுத்து எடுத்து சொல்லி புரிய வைக்கிறீங்க. ஆனா இந்த உலகத்துல பேராசைன்ற அந்த பொல்லாத கூச்சல்ல நாங்க எல்லாருமே மாட்டி சிக்கி தவிக்கிறோம் சார். அந்த பேரமைதி எங்களுக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி நாங்க சாவித்திரி கிட்ட போயிட்டு பெரும்பேர் கண்டிகளை அமைதியா உட்கார்ந்தா போதும், அந்த பேரானந்தம் அந்த பேரமைதி எங்களையும் ஆட்கொள்ளும். எங்க வாழ்க்கையிலும் அந்த உயர்ந்த பரம்பொருளை அடையறதுக்கு ஒரு பெரிய வழியா இருக்கும் அப்படின்றத சொல்லி எங்களுக்கு புரிய வச்சிங்க. இந்த மாதிரி ஒரு அதிசய தகவல் எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றிகள் சார் உங்களுக்கு. சார், அடுத்ததா இந்த வாரம் பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
விதுரனுக்கும் கண்ணபிரானுக்கும் இடையில் ஏற்பட்ட பேராமை. திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் இவர்களெல்லாம் வியாசரின் பிள்ளைகள், 3 பேர். திருதராஷ்டிரனும் பாண்டுவும் சகோதரிகளோட பிள்ளைகள். விதுரன் மட்டும் சகோதரி வீட்டில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவரோட மகன். ஆனால் இந்த விதுரன் ஒரு மாபெரும் ஒரு ஞானியாக நாம் சொல்லலாம். திறமையும் நல்ல ஆன்மீக அறிவும் யோசனை சொல்வதிலே வல்லவராகவும் இருந்தார். திருதராஷ்டிரனுக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள், சங்கடங்கள், ஆபத்துக்கெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இந்த விதுரன் தான் உதவி செய்வார். அவர்கிட்ட தான் இவர் ஐடியா கேட்பார். யார்? திருதராஷ்டிரன். இப்போ விதுரன் நீதி அப்படின்னு ஒரு ஸ்டோரி இருக்கு மகாபாரதத்தில். நம்முடைய வம்சங்கள் எல்லாம் அதை படித்தா ரொம்ப நல்லது. அப்படிப்பட்ட விதுரனிடம் பேரன்பு கொண்ட நம் கண்ணன் இருக்கான் இல்லையா, அவனும் ஒருத்தியிடம் பிறந்து இன்னொருத்தியிடம் வளர்ந்தவன் தானே. ஒருத்தனுக்கு பிறந்து இன்னொருத்தங்கிட்ட வளர்ந்தவர் தானே விதுரன். அப்ப ரெண்டு பேருமே கொஞ்சம் ஈக்குவலா இருக்கா? பஞ்சபாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் ஒரு பகமை சண்டை இருந்ததுன்னு தெரியும். இவங்களை ஒற்றுமைப்படுத்திட முடியாதா, சண்டை வராமல் தடுத்துட முடியாதா, இந்த மகாபாரத போரே வராமல் செய்துவிட முடியாதான்னு கண்ணனுக்கு ஒரு விருப்பம். இப்போ கண்ணன் என்ன பண்றாரு, இவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துறதுக்காக ஹஸ்தினாபுரத்துக்கு வர்றார். இந்த ஹஸ்தினாபுரத்துக்கு கண்ணன் வருகிறான் என்று தெரிந்த பிறகு அந்த ஹஸ்தினாபுரத்தில் இருக்கிற அரண்மனையில வண்ண விளக்குகளால் அலங்காரம் பண்ணி அந்த அரண்மனை முழுக்க செல்வ செழிப்பான மிக பிரம்மாண்டமான சக்தி மிக்க ஒரு வளமிக்க ஒரு பலசாலியா அந்த அரண்மனையை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிற மாதிரி பயங்கர ஏற்பாடுகளை துரியோதனம் பண்ணுறார். இதை பார்த்த உடனே கண்ணனுக்கு அப்படியே திகிலாகி இதை கொண்டு போய் சொல்லணும், எதிர்கோஷ்டியில் போய் சொல்லி பயமுறுத்தணும். நம்முடைய இடத்துலேருந்து ஒரு ஊசி மோனாலு இடம் கூட அவனுக்கு கொடுக்கக்கூடாது, அதில் நாம் உறுதியாக இருக்கிறோம்னு துரியோதனுடைய நிலைப்பாடு. ஆனால் அரண்மனையோட அமக்களத்தை பார்த்தா பயங்கரமாக இருக்குது. ஆனால் விதுரனுடைய வீடு அரண்மனையில் இருக்கணும். ஆனால் அவர் ஆற்றங்கரை ஓரத்தில் ஒரு குடிசையில் இருக்கிறார், மனைவியோடு அங்கே இருக்கார். அந்த விதுரனுடைய தந்தை இருக்கார்ல வியாசர், அவர் என்ன மரியாதை கொடுத்தாரோ விதுரனுக்கு அந்த மரியாதையை துரியோதனன் தராதனால அவர் ஆற்றங்கரை ஓரத்தில் குடியிருக்கிறார். அவருடைய குடிசையில் அவரால் முடிந்த அளவுக்கு விளக்குகள்லாம் ஏற்றி ஒளி மிகுந்த ஒரு வீடாக மாற்றிட்டு விதுரர் கண்ணனை நோக்கி தியானம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ கண்ணன் துரியோதனுடைய மாளிகை அஸ்தினாபுரத்துக்கு போயின்னு இருக்கிற நேரத்தில் கண்ணன் சொன்னார், தேரை விதுரன் வீட்டுக்கு திருப்பு அப்படின்னு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்தார். கண்ணனுடைய தேர் வந்து விதுரனுடைய அந்த வீடு இருக்கிற ஆற்றங்கரைக்கு போகுது. அங்கே பிரம்மாண்டமாக வரவேற்கிறதுக்கு அஸ்தினாபுரத்தில் துரியோதன கும்பல் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் இவருடைய தேர் குடிசை நோக்கி போகுது. போன உடனே கொஞ்சம் தூரத்திலேயே தேரை நிறுத்திட்டு இறங்கி நடந்தே போகிறார் கண்ணன். குடிசைனா ரொம்ப தாழ்ந்து இருக்கும் இல்லையா, அந்த கூரை வாசப்படியும் சின்னதாக இருக்கும். அதுக்குள்ளே குனிஞ்சு உள்ளே போகிறார். உள்ளே போய் நின்று பார்க்குறார். வீடு அப்படியே ஒளிமயமாக இருக்குது. கண்ணனுக்காக ஏற்றப்பட்ட ஒளியில் அப்படியே நிற்கிறார். விதுரன் கண்ணன் நோக்கி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறார். அவங்களுடைய மனைவி கீரையெல்லாம் கிள்ளிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? கண்ணன் வந்தால் சாப்பிட வைக்கிறதுக்கு. கண்ணன் வரமாட்டானா, கண்ணன் வரமாட்டானான்னு அங்கே ஏங்கிட்டு இருக்காங்க துரியோதன கும்பல். இங்கே கண்ணன் வீட்டுக்குள்ளே வந்துட்டு விதுரன் என்னை கூப்பிட மாட்டானா, விதுரன் என்னை கூப்பிட மாட்டானான்னு இங்கே ஏங்கி தவிச்சுட்டு இருக்கார். எப்படி இருப்பார்? ரொம்ப நேரம் அவர் கூப்பிடுவார்னு பார்த்து கூப்பிடல. விதுரா அப்படின்னு ஒரு குரல் கொடுத்துட்டு திரும்பி பார்த்தா கண்ணன் எப்படி இருக்கும்? அப்படியே அவங்க மனைவி வந்து கண்ணனுடைய காலில் விழுந்து வணங்கி நமஸ்காரம் பண்ணுறாங்க. இந்த பக்கம் விதுரன் அப்படியே கைகூப்பி கண்ணீர் மல்க வணங்கும் போது அந்த நிலவின் உருவத்தை கண்ணனுடைய முகத்தில் பார்க்குறார் விதுரன். கண்ணன் அப்போ சொல்கிறார், விதுரா எனக்கு பசிக்குது, ஏதாவது கொடுன்னு கேட்குறார். எப்படி இருக்கும்? மனைவி சொல்கிறாங்க, 2 நிமிடம் கீரை மசியல் ரெடி ஆகிடும், அது வரைக்கும் இந்த வாழைப்பழம் இருக்குல்ல பகவானுக்கு படைங்கன்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறது. விதுரன் அந்த வாழைப்பழத்தை எடுத்து தோலை உரித்து அந்த பழத்தை கீழே போட்டுட்டு தோலை கண்ணன்கிட்ட கொடுக்குறார். கண்ணன் அந்த தோலை வாங்கி சாப்பிட்றார். அடுத்த பழமும் உரித்து பழத்தை கீழே போட்டு தோலை கொடுக்குறார். தோலை எடுத்து சாப்பிட்றார் கண்ணன்.
கண்ணனுக்கு பசி அடங்கிடுச்சு தோலை சாப்பிட்டு. கண்ணன் ஆனந்தமாக அந்த தோலை சாப்பிட்டு சந்தோஷமாக ருசித்து சாப்பிட்டார். இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் கனியும் இல்லை, தோலும் இல்லை, விதுரனும் இல்லை, பசியும் இல்லை. கண்ணனே கனியானான், கண்ணனே பசியானான், கண்ணனே தோலானான், கண்ணனே ருசியானான், கண்ணனே உணவானான், கண்ணனே பேராமூர் காதலானான். கண்ணன் பேரன்பு நமக்கும் கிடைக்கணும்னா அரவிந்தருக்கு கண்ணனுடைய பேரன்பு கிடைத்தது போல, அரவிந்தருக்கு சாவித்திரியினுடைய பேரன்பு கிடைத்தது போல, விதுரனுக்கு கண்ணனுடைய பேரன்பு கிடைத்தது போல, கண்ணனை பார்த்த மாத்திரத்திலே பசி என்ற உடனே வாழைப்பழத்திலே பழத்தை கொடுக்கிறோமா தோலை கொடுக்கிறோமா என்றே அறியாத அளவுக்கு கண்ணனோடு மெய்மறந்து கரைந்து கலங்கி போய் அவன் கொடுத்த பேரன்பிலே எதை கொடுத்தாலும் சாப்பிடும் அந்த பேரன்புக்கு கட்டுப்பட்டானே கண்ணன். அந்த விதுரனாக நாமும் கண்ணனோடு அணுகினால் நாம் கொடுக்கும் பழத்தோலுக்கும் அவன் அடிமையாவான். நம் சாவித்திரி நம் அகத்திலே வந்து அமர்ந்து விட்டாரானால் சாவித்திரிக்கும் நீங்கள் தோல் கொடுத்தால் சாப்பிடுவாள். தோலை சாப்பிட்டு விட்டு நமக்கு தோலும் கொடுப்பாள். நாம் அதை அனுபவத்திலே பார்க்கலாம். அதனாலே ஊத்துக்காடு வெங்கட சுப்பையரும் மறைந்த இசை மேதை மகாராஜபுரம் சந்தானம் அவர்களும் இசைத்து பாடிய பாடல்களை நாம் கேட்டால் விதுரனுடைய கண்ணனுடைய பேரன்பை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால் என்ன கொடுக்கிறோம் என்பதல்ல, பேரன்பு இருந்தால் எதை கொடுத்தாலும் பசியாறும் கண்ணன் நம்ம நிலைக்கு இறங்கி வந்து நம்மோடு விளையாடுவான். அப்படி விளையாடக்கூடிய சாதாரண தெய்வமாக அந்த குழந்தை கண்ணன் ஒருவன்தான் இந்த பிரபஞ்சத்திலே நம்மளவுக்கு வந்து விளையாடியவன். அவனுக்கு இணையான ஒரு தெய்வம் இந்த உலகத்திலே நம்மோடு விளையாட ஒரு தெய்வம் உண்டோ?
விதுரன், கண்ணன் அவங்க ரெண்டு பேரும் மெய் மறந்து பேராமூர்ல கரைந்த உணர்வை நீங்க சொல்லும்போது, உண்மையாவே நீங்க சொல்லும்போது நாங்க கரைந்து போகணும்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா அந்த பேராமூரை அந்த அளவுக்கு நீங்க ரசிச்சு ருசிச்சு எங்களுக்கு அதை எடுத்து கொடுக்கும்போது அந்த பேரானந்தம் எங்களையும் அதுக்குள்ளார கரைய வைக்கிற அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகள் எங்களுக்கு அவ்வளவு மெய்சிலுக்க வைக்குதுங்க சார். உண்மையாவே இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கலியுகத்துல எங்களுக்கும் இறைவனுடைய பேராமூர் கிட்டும், நீங்களும் இந்த மாதிரி அவனுடைய அன்புல கரையலாம் அப்படின்றதுக்காக தான் வாரம் வாரம் எங்களுக்குன்னு ஸ்பெஷலா ரொம்ப அற்புதமான பேராமூரா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
வயசாகி இறந்து போகிற கடைசி காலத்தில் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் வரும். அவங்க கடந்து வந்த காலங்களில் பண்ண தப்பெல்லாம் நினச்சி பார்ப்பாங்களோ அப்படின்னு தோணும்.
அப்படி கிடையாது. நாம் இந்த பிறவிக்கு வந்து என்னெல்லாம் செய்ய தவறிட்டோம், அதை செய்யலை, இதை செய்யலை, இதை செய்யலை, அதை செய்யலை, இதை செஞ்சிருக்கலாம், அதை செஞ்சிருக்கலாம்னு எதையெல்லாம் செய்யலையோ அதையெல்லாம் நினைத்து பார்க்குற நேரமாக அமைஞ்சிருக்கும். அதனால தான் நம்ம வாழ்க்கை முடியறதுக்குள்ளே எதையெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக முக்தி தான். கவலைப்படுறதுக்கான நேரம் அது இல்லை, சந்தோஷமான நேரமாக இருக்கும். எப்போது எல்லா கடமைகளையும் எல்லா வேலைகளையும் செய்து முடித்து விட்ட உணர்வுகளும் நினைப்புகளும் அப்பொழுது இருக்குமானால் அங்கே தான் முக்தி வரும். கடமைகளை செய்யாமல் புறந்தள்ளிவிட்டு பொறுப்பில்லாமல் இருந்தால் இறக்கும் தருவாயில் அந்த எண்ணங்கள் மேலும் நம்மளை சித்திரவதைக்குள்ளாக்கும். கடவுள் சிலருக்கு வசதியை கொடுப்பார், சிலருக்கு அறிவை தருவார், சிலருக்கு புகழை தருவார், வெகு சிலருக்குத்தான் தன் மனதையே கொடுப்பார். அவர்கள்தான் உதவும் குணம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள்தான் நம்மோடு வாழும் கடவுள். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது, இறை காரியங்களுக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் செல்வந்தராகிறத நீங்கள் பார்க்கலாம். திருப்பதி உண்டியில் நிறைய பணம் போட்டதாக அடிக்கடி செய்தி வரும். ஆனால் அவர்கள் வாழ்க்கை 100 மடங்கு உயரும். பணம் போடுறதே அதுக்காக தான். தனக்கு கிடைத்த லாபத்தையும் போடுவாங்க, தனக்கு நடந்த வளர்ச்சியிலிருந்து ஒரு பகுதியை பெருமாளுக்கு கொடுப்பாங்க. தான் கொடுத்து கொண்டே இருந்தால் மேலும் மேலும் வளர்கிறோம்ன்றதை புரிஞ்சு தன்னுடைய வருமானத்தை கொண்டு போய் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க, வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது நமக்கு சாவித்திரி கோயிலுக்கு நிறைய லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. ஐயோ, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நான் எதிர்பார்க்கலையேன்னு சொல்லும்போது இது எங்களுடைய பணமா, Annai கொடுத்ததுங்கிறாங்க. அன்னைக்கு என்ன கொடுத்தாலும் ஈடாகாது, எவ்வளவு கொடுத்தாலும் அவர் திருப்பி நமக்கு கொடுப்பா. இது இறைவனுக்காக, திருப்பணிக்காக, தெய்வ காரியத்துக்காக இது போகிறதுனால இதெல்லாம் நம்மளை அதிர்ஷ்டத்துக்கு உரியவராக ஒரு செல்வந்தராக்கிடும்னு என்னுடைய குருவாக இருந்தவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அன்னையுடைய அருள்வாக்குலையும் இது இருக்குது. இறை காரியத்துக்கு செலவு செய்தால் அது செல்வந்தராக்கிடுங்கிறது ஆதாரபூர்வமாக இருக்குது. அடுத்தது, நம்ம வாழ்க்கையை நாம் ரொம்ப தாமதமாக தான் தொடங்குறோம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு வழியை தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் போது வாழ்க்கை முடிஞ்சு போகும். என்ன கொடுமை இல்லை. கடவுளை நான் நேரில் பார்த்தேன்னா ஒரு 300 வருஷம் கூட, இந்த 100க்கு முன்னாடிலாம் பத்தலை. எப்படி வாழ்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே 50 வருஷம் ஆகி போகுது. வாழ ஆரம்பிக்கிறதுக்குள்ளே உயிர் போயிடுது. அதனால் ஒரு 300-400 வருஷம் கூடுன்னு நான் கண்டிப்பாக கேட்பேன்.
இந்த வார சிந்தனைகள் ரொம்ப அற்புதமான சிந்தனைகளா இருந்தது. அதுலயும் எனக்கு குறிப்பா இறை பணிக்கு நாங்க கொடுக்கிற பணம் எங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராக்கும் அப்படின்னு நீங்க சொன்னது அது உண்மையான ஒரு விஷயமா நாங்க எடுத்துக்கிட்டு எங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இறை பணிக்கு நாங்க கொடுத்து எங்களுடைய பிற்காலத்துல வர தலைமுறைகளையும் அவங்கள காக்க வேண்டிய பொறுப்பும் அந்த சாவித்திரி தேவிக்கிட்டே கொடுத்து நாங்க வாழணும்னு ஆசையா இருக்குங்க சார். அது ரொம்ப பிடிச்சது. இந்த வார சிந்தனைகள் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப நன்றி சார். சார், அடுத்ததா சமீபமா நம்ம கோயிலுக்கு நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க.
அவங்களுடைய கருத்தெல்லாம் எப்படி இருக்குது, அங்க வந்து அவங்களுடைய உணர்வு எப்படி இருக்குதுன்னு சொல்றாங்க, அதை பத்தி இன்னைக்கு சொல்லுங்க சார்.
நம்ம மக்கள்கிட்ட ஒரு வார்த்தை, ஒரு சோகமாக, ஒரு கவலையில் மன உடஞ்சி சிதிலமடைஞ்சி அப்படியே நொறுங்கினவங்களுடைய டயலாக், அவங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஒன்று இருக்குது. நம்ம எல்லாரும் கேள்விப்படுற வார்த்தை தான் அது. என்றாவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். என்றாவது சாவித்ரி தேவியை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த நாள் அன்னைக்கு தான் புரியும். அது புரிஞ்சவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. என்னைக்கு சாவித்ரி தேவியை தரிசிக்கிறோமோ, அந்த சன்னிதானத்துக்கு போய் அங்கே நிற்கிறோமோ, அந்த நேரத்தில் நமக்கு ஒரு மன அமைதி வருது அப்படிங்கிறத எல்லோரும் சொல்கிறத கேள்விப்படுறேன். ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு எங்களுக்கு. 1000 பிரச்சனை இருந்தாலும் இதை ஜெயிக்க முடியும், இதை வெற்றி கொள்ள முடியும், இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடுங்கிற நம்பிக்கை வருதுங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குல்ல. ஆனால் 4 பிரச்சனையை கொண்டு வந்தால் ஒன்று தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறாங்க சந்தோஷமாக. அடுத்து 3ங்கிறது அவங்களுக்கு இந்த 1ல் வர நம்பிக்கை அந்த 3ஐயும் சரி பண்ணிடும். சொல்கிறாங்க, ஒரு பிரச்சனை தீர்ந்துருச்சு சார் எங்களுக்கு. ஒரு தாய் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங். எங்கேயோ யாரோ ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்க, அங்கே போயிருக்கிறோன்னு தோணலை. ஏதோ எங்கள் வீட்டுக்கு, எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். வராங்க, உட்கார்றாங்க, பசின்னா கேட்டு சாப்பிட்றாங்க. கோயிலெல்லாம் சுற்றி வந்து ஒரு மரத்துங்கீழ உட்காந்த உடனே ஒரு 2 ஹவர் 3 ஹவர் உட்காந்து அப்படியே தன்னை மறந்து வீட்டுக்கு போகிறதுக்கு மனசு இல்லாமல் ஒரு விதமான நம்ம இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு. அதாவது உடனே வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணமே வராது, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குங்கிறாங்க. இது நமக்கான கோயில், நம்ம சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம், இவங்களை விட்டால் நமக்கு வேறு வழி கிடையாது, இதுதான் கடைசி தெய்வம் நமக்கு, இங்கே தீரலைன்னா நமக்கு வேறு எங்கேயும் தீராதுன்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. உட்கார வச்சு உங்கள் பிரச்சனையை சாவித்திட்டு சொல்லிட்டீங்களா, கடிதமாக எழுதி கொடுத்துட்டீங்களா, அவங்கக்கிட்ட பேசுனீங்களா, உங்கள் பிரச்சனை சரியாயிடுச்சா இல்லையா, நீங்கள் வந்து ஒரு மாதம் ஆகுது இன்னுமா தீரல அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசுகிறதுங்கிறது நம்ம கோயிலில் தான். நீங்கள் உலகத்தில் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் போய் சுற்றிட்டு வந்துடுவீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையோட பிரச்சனையை கேட்டு அது தீருவதற்கு ஆலோசனையும் யோசனையும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாங்கள் கொடுத்துட்டுருக்கோம். அப்போது உங்கள் மீது ஒரு அக்கறை ஒரு கோயிலுக்கு இருக்குன்னா அது savitri devi கோயில் தான் அப்படிங்கிற ஒரு அதிசயத்தை அவர்கள் உணர்கிறார்கள். சாவித்ரி தேவியோடு சங்கமித்தவர்களுக்கு தினந்தினம் ஞானோபதேசங்களை அவர்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில் இருளகன்று ஒரு ஒளி வரச் செய்யணும்னு ஒரு பெரும் முயற்சியோட அக்கறையோட நம்ம சேவை தொடர்ந்து பண்ணுறது அவங்களுக்கு அதிசயமாக இருக்குது. இந்த கோயில் அதிசயம்தான், சாவித்திரி ஒரு அதிசயம்தான், மகான் அரவிந்தர் ஒரு அதிசயம்தான், நம் தெய்வீக அன்னையும் ஒரு அதிசயம்தான்.
சாவித்ரி கோயில்ல நீங்க சொன்ன மாதிரி இது ஸ்பெஷல் கோவில், இது எங்களுக்காக உருவாக்கப்பட்ட கோவில், இது மக்கள் குறையை தீர்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட கோவில்ன்றத எல்லாருமே ஆணித்தனமா நம்புறது உண்டுங்க சார். இதுதான் நடந்துட்டு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாநித்தியத்தை உருவாக்கும்னு எங்களுக்கு நம்பிக்கையா இருக்குது. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
ஒரு முறை நம்ம மதருக்கு பல்லு வலி வந்துடுச்சு. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்பஸை வந்து அந்த பேஸ்ட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது வந்து பாண்டிச்சேரியில் கிடைக்காது, டெல்லியில் கிடைக்கும். ஒரு பக்தர் அங்கே இருக்கார் டெல்லியில். அவர்கிட்ட சொல்லி அந்த பேஸ்ட்டை வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. 3 நாள் ஆச்சு, பேஸ்ட்டு வந்த பாடு இல்லை. மதருக்கா பல்லு வலி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் டிவைன் மதருக்கு ஏன் பல்லு வலிக்குதுன்னு. டிவைன் மதர் இந்த பல்வலியை அவர் ஏற்றுக்கொள்வார். இந்த உடலின் துன்பங்களை சகித்து கொள்வார். இந்த உடல் எடுத்து வந்த தெய்வம் உடலுக்குரிய துன்பங்களை பொறுத்து கொள்வது இயல்பு என்று அன்னையோட கருத்து. அந்த வகையில் அந்த பல்வலியை அவர் ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருக்கிறார். இதற்கிடையில் என்ன ஆயிடுச்சு, இங்கிலாந்துலேருந்து ஒரு பக்தர், அவர் சனிக்கிழமைனா லண்டனுக்கு போவார். அவர் அங்கேருந்து அன்பளிப்பு பொருள் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பார். ஒரு சனிக்கிழமை அவர் லண்டன் போயிருக்கார். அங்கே ஒரு கடையில் ஒரு பேஸ்ட்டை பார்த்துருக்கார். இந்த பேஸ்ட்டு மதருக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு வாங்கி பாண்டிச்சேரிக்கு அனுப்பிட்டார். அது விமானத்தில் வந்து இறங்கிடுச்சு ஆசிரமத்துக்கு. டெல்லிக்கு சொல்லி அனுப்பிச்ச பேஸ்ட்டு இன்னும் வரல. எதேச்சியாக ஒரு அன்பர் பார்த்து வாங்கி அனுப்பிச்ச பேஸ்ட்டு வந்துருச்சு. Annai பயன்படுத்தினார், பல்வலியும் மறைந்தது. பிரபஞ்ச Annai அல்லவா, சொல்லி அனுப்பியது வருவதற்குள் சொல்லாமல் அன்னைக்கு வந்து சேர்ந்ததே பேஸ்ட். அவர் சொல்லாமல் அவருக்கு இந்த பிரபஞ்சம் உதவுவதானே இயற்கை. அந்த பேஸ்ட் வாங்கி அனுப்பின அந்த பக்தருங்கிறது ஒரு உண்மையான பக்தராக இருந்தால் அந்த வாய்ப்பு கிடைக்கும். லண்டன் பக்தரை பற்றி Annai சொன்னது அவர் ஒரு உண்மையான பக்தருங்கிறத அவங்க சொல்லி மகிழ்ந்தாங்க. நாம் அன்னையோடைய உண்மையான பக்தராக இருந்தால் ஒன்றை எதிர்பார்த்து ஆர்டர் செய்து ஒன்றை எதிர்பார்த்து நாம் உட்கார்ந்திருந்தால் அதற்கு முன்பாக நம்முடைய பிரபஞ்ச Annai வேண்டியதை க்ஷணத்திலே நொடியிலே வினாடியிலே வரவழைத்து நம்மை திகைப்பிலும் ஆழ்த்துவார். அவருக்கு வேண்டுவதெல்லாம் தானாகவே வந்தடையும் என்பதுதான் இந்த ஆசிரம செய்தி நமக்கு புரிய வைக்கிறது.
நாங்க ஒரு விஷயம் நாங்க கேட்டோம்னா நாங்க கேட்காம ஒரு விஷயம் Annai செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இதுதாங்க சார். அவங்க பெற்ற அந்த அனுபவத்தை எங்களுக்கு வராம பாத்துக்கிறதாங்க சார் அன்னையுடைய பெரும் நோக்கமா இருந்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு தெய்வம் புவியில வந்து வாழும்போது நாங்கெல்லாம் கூட வாழலைன்னா கூட இன்னைக்கு அதனுடைய அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கே அவங்களுக்கு நாங்க கோடானு கோடி நன்றி சொல்லணும் சார். உண்மையிலே இந்த வார ஆசிரம தகவல் ரொம்ப அற்புதமா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
யாரென்ன சொன்னாலும் மஞ்சாதே நெஞ்சமே, ஐயன் கருணையை பாடு. யாரென்ன சொன்னாலும் அஞ்சாதே நெஞ்சமே, ஐயன் கருணையை பாடு. யாரென்ன சொன்னாலும் அஞ்சாதே நெஞ்சமே, ஐயன் கருணையை பாடு. ராக ஆலாபனமுடன் பாடு, ராக ஆலாபனமுடன் பாடு. முடிந்தால் அடவோடும் ஜதியோடும் ஆடு, அடவோடும் ஜதியோடும் ஆடு. அருமையென வந்த பிறவிகளோ பல ஆயிரம் தந்தாலும் வருமோ, ஆதல் யாரென்ன சொன்னாலும் அஞ்சாது நெஞ்சமே, ஐயன் கருணையை பாடு.